பிரச்சனைகள் அகரஸ்ரீ வாராகியம்மன் நூற்றி எட்டு போற்றி சப்த கன்னிகள் ஏழு பேரில் ஐந்தாவது கன்னிதான் இந்த வராகியம்மன் மனித உடலும் வராகி பன்றிமுகமும் கொண்டவள் கோபத்தின் உச்சம் தொடுபவள் ஆனால் அன்பிலே ஆதரவிலே மழைக்கு நிகரானவள் இவளது ரதம் கிரிச்சக்கர காட்டுப் பன்றிகள் இழுக்கும் ரதமாகும் குழந்தை பாகியம் இல்லாதவர்கள் மனமுருகப் பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாகியம் கைகூடுகிறது தவிர வழக்கு விவகாரங்கள் வியாபார சிக்கல்கள் கோட் சம்பந்தமான பிரச்சினைகள் குறித்து வாராகி அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் பிரச்சனைகள் தீர்கின்றன ஸ்ரீ வாராகி அம்மன் நூற்றி எட்டு போற்றி ஓம் வாராகி போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் சத்தியமே போற்றி ஓம் சாகாமே போற்றி ஓம் புத்தியே போற்றி ஓம் வித்ருவமே போற்றி ஓம் சித்தாந்தி போற்றி ஓம் நாதாந்தி போற்றி ஓம் வேதாந்தி போற்றி ஓம் சின்மயா போற்றி ஓம் ஜெகஜோதி போற்றி ஓம் ஜெகஜனனி போற்றி ஓம் புஷ்பமே போற்றி ஓம் மதிவதனி போற்றி ஓம் மனோநாசினி போற்றி ஓம் கலைஞானமே போற்றி ஓம் சமத்துவமே போற்றி ஓம் சம்பத்கரிணி போற்றி ஓம் பனை நீக்கியே போற்றி ஓம் துயர் துயர்தீர்ப்பாயே போற்றி ஓம் தேஜஸ்வினி போற்றி ஓம் காமநாசினி போற்றி ஓம் யகாதேவி போற்றி ஓம் தேவி போற்றி ஓம் நானழிப்பாய் போற்றி ஓம் ஞானவாரினி போற்றி ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரை வாகனி போற்றி ஓம் பன்றி முகத்தாய் போற்றி ஓம் ஆதி வாராகி போற்றி ஓம் அநாத ரக்ஷகி போற்றி ஓம் ஆதாரமாவாய்ப் போற்றி ஓம் அகாரழித்தாய் போற்றி ஓம் தேவிக்கிதவினாய் போற்றி ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி ஓம் ஜுவாலாமுகி போற்றி ஓம் மாணிக்கவீணோ போற்றி ஓம் மரகதமணியே போற்றி ஓம் மாதங்கி போற்றி ஓம் ஷியாமணி போற்றி ஓம் வாக்வாராகி போற்றி ஓம் ஞானகேணி போற்றி ஓம் புஷ்ப பாணி போற்றி ஓம் பஞ்சமியே போற்றி ஓம் தண்டினியே போற்றி ஓம் சிவாயலி போற்றி ஓம் சிவந்தரூபி போற்றி ஓம் மதனோற்சவமே போற்றி ஓம் ஆத்ம ஆத்மவித்யே போற்றி ஓம் சமயேஸ்ரபி போற்றி ஓம் சங்கீதவாணி போற்றி ஓம் குவளை நிறமே போற்றி ஓம் முளக்கை தரித்தாய்ப் போற்றி ஓம் சர்வ ஜனனி போற்றி ஓம் விழாட்பு போற்றி ஓம் காமாட்சி போற்றி ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி ஓம் முக்கால ஞானி போற்றி ஓம் சர்வ குணாதி போற்றி ஓம் ஆத்ம வயமே போற்றி ஓம் ஆனந்தானந்தமே போற்றி ஓம் நேயமே போற்றி ஓம் வேத ஞானமே போற்றி ஓம் அகந்த இழிப்பாய் போற்றி ஓம் அறிவழிப்பாய் போற்றி ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி ஓம் கலையுள்ளமே போற்றி ஓம் ஆன்ம ஞானமே போற்றி ஓம் சாட்சியே போற்றி ஓம் ஸ்வப்ன வாராகி போற்றி ஓம் சுந்தரநாயகி போற்றி ஓம் மரணமழிப்பாய் போற்றி ஓம் ஹிருதய வாகினி போற்றி ஓம் ஹிமாசல தேவி போற்றி ஓம் நாத நாதநாமகிரியே போற்றி ஓம் முருகும் கோடியே போற்றி ஓம் முழுக்கும் மோகினி போற்றி ஓம் உயிரின் உயிரே போற்றி ஓம் உறவினூற்றே போற்றி ஓம் உலகமானாய் போற்றி ஓம் வித்யாதேவி போற்றி ஓம் சித்தவாகினி போற்றி ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி ஓம் இளையமாவாய்ப் போற்றி ஓம் கல்யாணி போற்றி ஓம் பரஞ்சோதி போற்றி ஓம் பரபிரஹ்மி போற்றி ஓம் பிரகாச ஜோதி போற்றி ஓம் யுவன காந்தி போற்றி ஓம் மௌனதவமே போற்றி ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்க நாசினி போற்றி ஓம் குண்டலினி போற்றி ஓம் குவளையமேனி போற்றி ஓம் வீணை ஒளியே போற்றி ஓம் வெற்றிமுகமே போற்றி ஓம் சூதினை எழிப்பாய் போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் சகல மறிவாய் போற்றி ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் நோம்புருக்கு வருவாய் போற்றி ஓம் வாராகி பதமே போற்றி ஓம் வாராகி பதமே போற்றி